வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு மினி டிராக்டருக்கு பயன்படும்
24 பிளேடு உள்ள ரோட்டவேட்டர் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. கோமதி இன்ஜினியரிங் தயாரிப்பு ரோட்டவேட்டர் இது. கொக்கி கலப்பை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா 7 கொக்கி உள்ள கொக்கி கலப்பை சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
இம்ப்ளிமெண்ட்டோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ரோட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு 24 பிளேடு உள்ள ரோட்டவேட்டர் இது. இந்த ரோட்டவேட்டர் பயன்படுத்த மினிமம் உங்களுக்கு வந்து 24 ஹெச்பிக்கு மேலே இருக்கிற மினி டிராக்டர் வந்து தேவைப்படும். இந்த ரோட்டவேட்டரோட தயாரிப்பு பார்த்துட்டிங்கன்னா கோமதி இன்ஜினியரிங் கம்பெனி தயாரிப்பு ரோட்டவேட்டர் இது. இந்த ரோட்டவேட்டர் பொறுத்தளவுக்கு இன்னும் பயன்படுத்தப்படாத ரோட்டவேட்டர், மண்ணில் இறக்காத ரோட்டவேட்டர் இது. புதிய கண்டிஷனில் அப்படியே உள்ளது. கோமதி இன்ஜினியரிங் கம்பெனி பொறுத்தளவுக்கு ரோட்டவேட்டர் தயாரிப்பில் மிகவும் பிரபலமான கம்பெனி அது. இப்போ நம்ம ரெண்டாவது இம்ப்ளிமெண்ட்டை பார்க்கலாம். ரெண்டாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா 7 கொக்கியுள்ள கொக்கி கலப்பை. பொதுவாக மினி டிராக்டர் பார்த்திங்கன்னா 5 கொக்கி பயன்படுத்துவாங்க. இந்த ஓனர் வச்சுக்கிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா 30 ஹெச்பிங்காட்டி 7 கொக்கியுள்ள கொக்கி கலப்பை வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் புதுசு தான், பயன்படுத்தவே இல்லை பெரிதாக. இப்போ இந்த இம்ப்ளிமெண்ட்டோட விலைகள் வந்து எவ்வளோன்னு சொல்கிறோம். முதலாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா 24 பிளேடு 2023 மாடல் கோமதி இன்ஜினியரிங் தயாரிப்பு ரோட்டோவேட்டரோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா
67,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் பேசும்போது விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க.
இதுவே புதுசு பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து 90,000 ரூபா வருது. இதுவும் புதுசு தான், ஏன்னா பயன்படுத்தவே இல்லை. இரண்டாவது இம்ப்ளிமெண்ட்டான 7 கொக்கியுள்ள கொக்கி கலப்பையோட கேட்கும் விலை 29,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் புதுசு தான். இந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த இம்ப்ளிமெண்ட்ஸ் வாங்க விருப்பமுள்ளோர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.